அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது 30வது சீசன். இன்று குழுக்களுடைய தினம். அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 நபர்கள் சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ரஹபியா அமான் புதுமடம், மஹதி கோயம்புத்தூர், ஆஃபியா கொடைக்கானல், ரஹீமா நாகப்பட்டினம், நிலூஃபர் ஃபாத்திமா ராஜபாளையம், மகாராஜ் ஃபாத்திமா, மகாராஜ் மதுரை, தௌஃபிக் தோல் பதனிடுதல், முஸ்லியா சென்னை, ஹசீனா சென்னை, முஸ்தகிம் மண்டபம், சபீனா கோயம்புத்தூர், ஃபௌசியா பேகம் தேவக்கோட்டை, முகமது கும்பகோணம், தாஜ்பானு சிவகங்கை, ரிஸ்மியா இலங்கை, நூர் நிசா உளுந்தூர்பேட்டை, ரம்ஜான் ரம்ஜான் அவங்க ஊர் பேர் பதில் சொல்லலை, ஆயிஷா திண்டுக்கல், உம்மு ஐமன் கும்பகோணம், ரிஸ்வானா பேகம் மண்டபம், அனீஸ் ஃபாத்திமா ராமநாதபுரம், அப்துல் கனி திண்டுக்கல், தாரா பேபி பட்டூர், ஜாஸ்மின் திருநெல்வேலி, ரேஷ்மா பேகம் மண்டபம், ரம்ஜான் பேகம் கருங்காலக்குடி, ஜுபேரியா கொடைக்கானல், ஷர்மிளா கொடைக்கானல், சுமையா மண்டபம், அல் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 30 நபர்கள் சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி முதல் முதல்ல பதில் சொன்னவங்க பார்த்தீங்கன்னா இத்தனை நபர்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. ரம்ஜான் மண்டபம், அனீஸ் பாத்திமா, சல்மான் ஃபார்சி, மகாராஜ் மதுரை, இவங்கெல்லாம் சொல்லியிருந்தாலும் கூட ரம்ஜான் அவங்க வந்து 11 நாள் அதிகமான பதில் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஷர்மிளா, சபீனா இவங்களை விட இவங்க தான் வந்து அதிக நாள் சொல்லியிருக்கனால முதல் பரிசு வந்து ரம்ஜான் பேகம் மண்டபம் அவங்களுக்கு தான் போய் சேருது. நான் போன சீசன்லேயே சொன்ன மாதிரி அதிக நாட்கள் வந்து பதில் சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க இன்ஷால்லா. இப்போ குழுக்கள் போட்டுடலாம். இப்போ வந்து இந்த குழுக்கள் வந்து எடுக்க போகிறது வந்து இஸ்மாயில் பாய் அவங்க தான் எடுப்பாங்க. எடுங்க இஸ்மாயில் பாய். ஒன்று இங்கே வைங்க, கிட்ட வைங்க, தூரம் வைங்க. 2 3. குழுக்கள் லேட் ஆகிட்டனால இப்போ நம்ம இதில் எடுக்க வேண்டியதாச்சு. சரி, இப்போ யாருடைய பேர் இருக்குன்னு பார்க்கலாம். தரங்க முஸ்லிம் பாய், நீங்களே தரங்க. அப்படியே நீங்கள் அப்படியே வாசிங்க, வீடியோ பிடிக்கூட ஆள் இல்லை.
ராபியா புது மண்டபம்.
ராபியா இல்லை, ராபியா, ராபியா அம்மான் புதுமடம். சரி, அடுத்து மஹதி கோயம்புத்தூர்.
மஹதி
சரி, அடுத்து அடுத்து தாரா பேபி பட்டூர். சரி, அடுத்து முஸ்லியா சென்னை. சரி, அப்படியே வச்சிருங்க. ரஹபியா அமான் புதுமடம், மஹதி கோயம்புத்தூர், தாரா பேபி பட்டூர், முஸ்லியா சென்னை. அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் இன்னைக்கு இரவுக்குள்ளே இன்ஷால்லா உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிச்சி வச்சிருங்க. முதல்ல சொன்ன மாதிரி தான் டிபியோட சேர்த்து அனுப்பிச்சி வச்சிருங்க. தினம் தினம் பதில் சொன்னவங்களை வந்து ரம்ஜான் பேகம் தான் அதிகமாக பதில் சொல்லியிருக்காங்க. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி நிறைய நாட்கள் பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்கள். ஒரு இரு நாட்கள் இல்லாமல் நிறைய நாட்கள் யார் இதுக்கு பிறகு சொல்கிறீங்களோ இன்ஷால்லா டேரெக்டாக அவங்களுக்கு பரிசு இருக்குது. அதே மாதிரி சபீனா அவங்க வந்து ஸ்பெஷல் கேள்வியில் பதில் சொல்லியிருந்தாங்க. நீங்களும் வந்து என்ன செய்யுங்கன்னா என்னுடைய நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை டிபியோட இன்ஷால்லா அனுப்பிச்சி வச்சிருங்க. அதே மாதிரி உங்களுடைய 4 பேருடைய அட்ரஸ் இன்ஷால்லா சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் அனுப்புறீங்களோ இன்ஷால்லா எங்களுக்கு அனுப்புறதுக்கு லேசாகும். இன்ஷால்லா இதே மாதிரி நிறைய சீசன்களில் இன்ஷால்லா தொடர்ந்து நீங்களும் பதில் சொல்லுங்கள், ஆதரவு கொடுத்துட்டே வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா இதன் மூலமாக நிறைய விஷயங்களை இன்ஷா